இந்தியாவில் கங்கை, யமுனை, நர்மதை, சரஸ்வதி ஆகிய 4 நதிகளும் சிறந்தவை. இவற்றில் கங்கைக்கு இணையான நதி இந்த பூமியில் இல்லை. பண்டைய காலத்தில் நர்மதை நதி பல வருடங்கள் தவம் செய்து பிரம்மதேவனை மகிழ்வித்தது. மகிழ்ச்சியடைந்த பிரம்மதேவன் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். நர்மதை நதி, பிரம்மா தேவரே, நீங்கள் என் தவத்தால் திருப்தி அடைந்தால் என்னை கங்கை நதியைப் போல் ஆக்குங்கள் என்றது. பிரம்மதேவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், வேறு எந்த கடவுளும் சிவபெருமானுக்கு சமமாக முடியும் என்றால், வேறு எந்த ஆணும் விஷ்ணுவுக்கு சமமாக முடியும் என்றால், வேறு எந்த பெண்ணும் பார்வதி தேவிக்கு சமமாக முடியும் என்றால், வேறு எந்த நகரமும் காசி நகரத்துக்கு சமமாக முடியும் என்றால், வேறு எந்த நதியும் கங்கைக்கு சமமாக முடியும் என்று கூறினார். பிரம்மாவின் பேச்சை கேட்ட பிறகு நர்மதா தனது வரத்தை துறந்து காசிக்கு சென்று பில்பில தீர்த்தத்தில் சிவலிங்கத்தை நிறுவி தவம் செய்யத் தொடங்கினாள். சிவபெருமான் அவரை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்து ஒரு வரம் கேட்கச் சொன்னார். அதற்கு